Mahanadhi அடுத்த வாரத்துக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்துடலாம். வெண்ணிலா கேரக்டருக்கு சீக்கிரமாக ஒரு எண்டு கொடுத்து விகாஸ் சீன்ஸ் மட்டும் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. காலையில் எழுந்த உடனே விஜய் அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டு இருப்பாரு. ஏன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் வந்திருக்கும். வெண்ணிலா வந்துட்டு 11 o'clock discharge பண்ணிடலாம். டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிடுங்க. எல்லா ஃபார்மாலிட்டிஸும் பில்லெல்லாம் பே பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா 11 மணிக்கு நீங்கள் அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அதனால் விஜய் யோசிச்சுட்டு இருப்பாரு, சீக்கிரமாக போய் வெண்ணிலாவை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம், அப்போ தான் நம்மளும் வந்துட்டு காவேரி கூட ரிலாக்ஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். இப்போ வெண்ணிலா வந்ததுலேருந்து வெண்ணிலா பின்னாடியே வந்துட்டு போயிட்டுருக்க மாதிரி இருக்குது. சுத்தமாக ரெஸ்ட்டும் கிடைக்க மாட்டேங்குது. அவள் கூட வந்துட்டு ப்ரைவசியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான கேப்பும் கிடைக்க மாட்டேங்குது. இதனாலேயே வந்து காவேரி ரொம்ப கோவமாக இருக்கா நம்ம கூட. இதெல்லாம் சரி பண்ணணும்னா முதல்ல வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து தாத்தா பாட்டி அவளை டேக் கேர் பண்ண சொல்லிடணும். நம்ம வந்துட்டு எப்பவும் போல் காவேரிக்கு ப்ரையாரிட்டி கொடுக்குற மாதிரி அவள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு அவள் நம்மளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவா. இல்லைன்னா வந்துட்டு காவேரி நம்மளை தப்பாக நினச்சி இதே மாதிரி தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு காவேரி தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்களையும் எழுப்புவாங்க. காவேரி எழுந்திரிமா எழுந்திரிமா அப்படின்னு 2-3 டைம் கூப்பிடும்போது அவங்க ஆல்ரெடி முழிச்சிருந்துருப்பாங்க. பட் விஜய் கிளம்பிட்டு இருக்கிறத பார்த்துட்டு தூங்கிட்டு இருக்க மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே காவேரி எழுந்து என்ன அப்படின்ற மாதிரி கேட்க, நம்ம ஹாஸ்பிட்டல் இப்போ கிளம்பணும், இன்னும் 1 ஹவரில் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடணும், சீக்கிரமாக கிளம்பு காவேரி அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எதுக்கு ஹாஸ்பிட்டல் வரணும், நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வரல அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன காவேரி இப்படி சொல்கிறேன், நான் தான் நேற்றுக்கு எல்லாமே உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணல, நம்ம 2 பேரும் சேர்ந்து வெண்ணிலாவுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தால் மட்டும்தான் அவளோட மெமரிஸ் எல்லாம் சீக்கிரமாக ரீகலெக்ட் பண்ணி கொண்டு வந்து அவளை செட்டில் பண்ணால் மட்டும்தான் வந்துட்டு நம்ம இந்த ப்ராப்ளம்லேருந்து சால்வ் ஆக முடியும். நீயும் கூட என் கூட சப்போர்ட்டிவாக இரு காவேரி. இதுக்கு மேலே இதை பற்றி நான் உங்ககிட்ட எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியல, என் கூட ஹாஸ்பிட்டல் கூட நீ வரமாட்டியா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க நான் வந்தேன்னா வெண்ணிலாவுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்குமான்னு தெரியாது, ஏன்னா வெண்ணிலாவை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. அதே மாதிரி வெண்ணிலா என்னை பார்த்தாங்கன்னா ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்டபுளாக தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா வந்துட்டு அவங்களுக்கு உங்களை மட்டும்தான் தெரியுது, உங்கள் கூட இருக்கிறத மட்டும்தான் அவங்களும் விரும்புவாங்க. அதனால நீங்கள் மட்டும் போய் அவங்கள அழைச்சிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய்க்கு ஒரு மாதிரி சேட் ஆயிரும். என்ன காவேரி இப்படி பண்ணிகிட்ருக்க, நீ எனக்கு எதுவுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவும் மாட்டேங்கிற, எனக்கு சப்போர்ட்டிவாகவும் நிற்க மாட்டேங்கிற, நீ இப்படிலாம் பண்ணுறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குமா, நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, என்னால் இப்போ எதையுமே வந்துட்டு சரியாக எக்ஸ்பிளைன் பண்ணவும் முடியல, பட் ஏன் நீ இப்படிலாம் பண்ணுறேன்னு எனக்கு சுத்தமாக புரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி சொல்லுவாங்க, உங்களுக்கு எதுவுமே புரியாதுங்க, புரியவும் வேண்டாம், நான் பாட்டுக்கு இருக்கேன், இதில் என்ன பிரச்சனை இருக்குது, நீங்கள் போய் அவங்கள ஹாஸ்பிட்டல்லேருந்து அழைச்சிட்டு வாங்க, நான் ஆஃபீஸ் போகணும், எங்கள் ஆஃபீஸில் வந்துட்டு எனக்கு நிறையா வேலை இருக்குது, ஆல்ரெடி நேற்றுக்கே வந்துட்டு எல்லா ப்ராப்ளமையும் சால்வ் பண்ணியிருக்கேன், இன்றைக்கி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கூட சொல்ல முடியாது, ஸோ அதை போய் ரீசெக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆஃபீஸ் தான் இப்போ உனக்கு முக்கியமாக, நான் இவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்கேன், ஏன் நீ சொன்னால் எதையுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, ஏன் காவேரி நீ வர வர இப்படி பிஹேவ் பண்ணுற, எனக்காக நீ எதுவுமே பண்ண மாட்டியா அப்படின்ற மாதிரி கேட்க, உங்களுக்காக பண்ணுறேங்க, பட் வெண்ணிலா வந்துட்டு எப்படிங்க அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, நான் வந்தேன்னா நீங்கள் போகிறது தான் சரியாக இருக்கும், அவங்க என்னை பார்த்தா வந்துட்டு ஒரு மாதிரி அன்னைக்கே சேடாக ஃபீல் பண்ணாங்க, என்னை பார்த்ததுமே வந்துட்டு அவங்க ஒரு மாதிரி பயந்த மாதிரி ரியாக்ட் பண்ணாங்க, அது எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி வந்துட்டு அந்த ரூம்லேருந்து வெளியில் வந்துடுவாங்க. விஜய் அவங்கள நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. காவேரி என்ன எனக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கா, என்கிட்ட எனக்கு சப்போர்ட்டிவாக கூட இல்லைன்னா பரவாயில்ல, பட் அவள் எடுத்தெறிஞ்சு பேசுகிறது ரொம்ப சங்கட்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க கரெக்டாக ராகினி உள்ளே வந்துடுவாங்க.
என்ன விஜய், நான் சொல்லும்போது நம்பினீங்களா? நம்பலையில், நீங்கள் காவேரிக்கு தானே சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க. இப்போ பார்த்தீங்களா அவள் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனான்னு? அவள் யாருக்கும் சப்போர்ட் பண்ணவும் மாட்டான், யாரோட எமோஷனையும் புரிஞ்சு நடந்துக்கவும் மாட்டான். அவளை பற்றி எனக்கு கொடைக்கானல்லேருந்தே தெரியும். அவள் எல்லாத்தையுமே வந்துட்டு போல்டாக வந்துட்டு எதிர்ப்பாளே தவிர அவளோட மற்றவங்க எமோஷன்ஸ் எல்லாம் புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாள். இதுவே அவள் ஃபேமிலியாக இருந்தால் அவள் ரிஸ்க் எடுப்பாள், எல்லாமே யோசிப்பாள். அவள் தங்கச்சிக்காக என்னென்னலாம் பண்ணா, எவ்வளோலாம் ரிஸ்க் எடுத்தா பார்த்தீங்கல்ல. பட் உங்களுக்கு ஒரு ஹெல்ப்புங்கும் போது அவள் பண்ண மாட்டேங்கிறாள். நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் இவ்வளோ நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்க, வெண்ணிலா வந்துட்டு காப்பாற்றி கொண்டு வரக்காக தானே நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்க. அப்போ கூட காவேரி முக்கியன்ற மாதிரி தானே நீங்கள் யோசிக்கிறீங்க. பட் உங்களுக்காக ஒரு பர்சன்ட் கூட காவேரி யோசிக்க மாட்டேங்கிறா பார்த்தீங்களா? நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் எங்கே கேட்க போகிறீங்க? நான் நல்லதே சொன்னாலும் அதை தப்பாக தான் நினைக்க போகிறீங்க. பட் அவளோட கேரக்டர் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீங்களே புரிஞ்சிக்க வேண்டியது உங்களோட விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. உடனே விஜயும் சங்கடப்படுவார். இவ சொல்கிற மாதிரி காவேரி அவங்க ஃபேமிலிக்கு ஒன்றுனா வந்துட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து டீப்பாக வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறா, டீப்பாக யோசிக்கிறா, எல்லா விதமான ரிஸ்க்கும் எடுக்கிறா. பட் எனக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது அவள் என் கூட நிற்க மாட்டேங்கிறாள். என்னதான் பொசசிவ்னாலும் எனக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி தானே நான் கேட்டேன். குமரன் நிவின் கூட வந்துட்டாங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு வேண்டி. பட் காவேரி வந்துட்டு எனக்காக நிற்கவே இல்லைல்ல அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டுட்டு, என்னதான் பொசசிவ்னாலும் காவேரி இப்படி பண்ணுறது எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிட்டு, சரி ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்துடலாம், கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போவார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா குமரன் கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுவார். வீட்டுக்கு வரும்போதே கங்கா பயங்கர கோவத்தில் இருப்பாங்க. இன்றைக்கி இவர் என்ன கதை சொல்கிற போகிறாருன்னு நானும் பார்க்குறேன். எப்போ கால் பண்ணாலும் ஷூட்டிங் ஷூட்டிங் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதை விட்டுட்டு போய் பிள்ளைங்க கூட எல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரா? அதுவும் எந்த மாதிரியான டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு? அவளுங்களெல்லாம் பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது. இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணி தான் அவர் வந்துட்டு சினிமாவில் சாதிக்கணும்னா அப்படி ஒரு சாதிப்பு வந்து தேவையே கிடையாது. அவர் பாட்டுக்கு தைச்சிட்டு இருந்தால் மட்டுமே போதும், அதுலேருந்து வர காசே போதும். இப்படி அடுத்த பொண்ணுங்க கூட எல்லாம் வந்துட்டு டான்ஸ் ஆடி அதில் வர காசு எனக்கு தேவையே கிடையாது. இன்றைக்கி வரட்டும் ஒரு கை பாத்திரல, எப்போ பார்த்தாலும் போய் பித்தலாட்டம் பண்ணிட்டு தான் என்கிட்ட சொல்லிட்டு சொல்லிட்டு தையலுக்கு கூட வராமல் டெய்லர் கடைக்கு கூட வராமல் அவர் பாட்டுக்கு போயிட்டுருக்காரா? கடையை ஒத்தாளாக இருந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்துட்ருக்கேன், அதை கூட அவர் நினைக்கல. இன்றைக்கி வரட்டும், இவர் போகிறத பார்த்தா காசு சம்பாதிக்கிறக்கோ இல்லை செட்டில் ஆகிறக்கோ போகிற மாதிரி தெரில, இந்த மாதிரி கூத்தடிக்கிறதுக்கு தான் போகிற மாதிரி தெரியுது, வரட்டும் வரட்டும் அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிட்டு இருக்க கரெக்டாக உள்ள என்ட்ரி கொடுத்துருவாரு. எல்லாரோட மொழியுமே வந்துட்டு வேறு மாதிரி இருக்கும். குமரனோட மாமியார், அதாவது கங்காவோட அம்மா வந்துட்டு ஹிண்ட் கொடுக்குறக்காக ட்ரை பண்ணுவாங்க. தம்பி நீங்கள் அப்படி இப்படி வாங்க, டயர்டாக இருப்பீங்க, வாங்க கால் கை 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 கால் கழுவிட்டு வரலாம், ஃப்ரெஷ் ஆகிட்டிங்க, நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி தெரியுது, நான் சூடாக காஃபி போட்டு வரவா அப்படி இப்படின்ற மாதிரி ரொம்ப சமாளிக்க ட்ரை பண்ணுவாங்க. உடனே கங்கா கேட்பாங்க, அம்மா இப்போ எங்கெங்கே போயிட்டு வந்தீங்க, ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை கங்கா ஷூட்டிங்கில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இன்றைக்கி நிறையா டேக் போனேன்னா அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே கங்கா கேட்பாங்க, அம்மா நீங்கள் இவ்வளோ நாளாக ஷூட்டிங் ஷூட்டிங்னு நடிக்கிறதுக்கு போயிட்டுருக்கீங்கல்ல, நீங்கள் பண்ணுற எதுவுமே வந்துட்டு டிவி ஷோவில் வரவே மாட்டேங்குதே, அந்த சீரியலில் நீங்கள் உங்களை காட்டவே மாட்டேங்கிறாங்களே, அப்புறம் எங்கெங்க நடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஐயோ கங்கா, உனக்கு இதெல்லாம் என்ன சொல்லணுமா என்ன? இன்றைக்கி நான் ஷூட்டிங் போகிறேன், இன்றைக்கி இந்த சீரியல் எடுக்கிறாங்கன்னா அது வரதுக்கு எப்படியும் குறைஞ்சது 2 வாரம் 3 வாரமாவது ஆயிரும். உடனே உடனேலாம் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஒன்று நடித்து முடிச்சதுக்கப்புறம் எடிட்டிங் அப்படி இப்படின்னு 1008 வேலை இருக்குமா. இதெல்லாம் ஒரு நடிகனா நான் உனக்கு சொல்லணும் அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி பேச, வாயை மூடுங்க, என்கிட்டயே போய் பேச ஆரம்பிச்சிட்டிங்களா? வாயை திறந்தீங்கன்னா அவ்வளோதான், மற்ற வச்சு இடிச்சிருவேன். நீங்கள் போட்ட கூத்து அடித்த கூத்து எல்லாத்தையும் வந்துட்டு ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில், இன்ஸ்டாகிராம்லன்னு எல்லாருமே வந்துட்டு பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. நடிக்க தெரிஞ்சதே, மறைக்க தெரிஞ்சதே, அதை வந்துட்டு நீங்கள் ஃபேஸ்புக்கில் யூடியூப்லலாம் மறைச்சிருந்துருக்கலாம்ல, அங்கெல்லாம் வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க. என் ஃப்ரெண்டு கூப்பிட்டு பேசும்போது எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாமல் இவ்வளோ அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நின்னு தெரியுமா? அவள் கால் பண்ணி சொல்லும்போது எனக்கு தலையும் புரியலை வாலும் புரியல. உன் வீட்டுக்காரர் இப்படியெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது, உங்களோட வீடியோவை பார்த்தது அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டேன். என்ன வேலை பண்ணிகிட்ருக்கீங்க? அடுத்த பொண்ணுங்க கூடலாம் அவ்வளோ கூச்சமாக வந்துட்டு இல்லாமல் இஷ்டத்துக்கு ஆடுறீங்க. என்கிட்ட தான் வந்துட்டு எனக்கு கூச்சமாக இருக்குது, பேச கூச்சமாக இருக்குது, நடக்க கூச்சமாக இருக்குது, அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு 1008 அலப்பறையை கொடுப்பீங்க. இப்போ அவளுங்க கூடலாம் போய் ஆடுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமாக இல்லையா? இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இனிமேல் என்கிட்ட பேசவே பேசாதீங்க, உங்களை மூஞ்சில் முழிக்கிறக்கே எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி கோவமா போக பின்னாடியே ஓடி போய் கங்கா கங்கா சாரி கங்கா, என்னை மன்னிச்சிரு, நான் உன்கிட்ட மறைக்கணும்னோ இல்லை உன்கிட்ட பொய் சொல்லணும்னுலாம் என்ன கிடையாது எனக்கு. நீ திட்டுவியோன்ற பயத்தில் தான் உன்கிட்ட சொல்லாமல் போனேன் கங்கா. அது போக நீ வேறு டெய்லர் கடையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கியா, அதனால தான் நான் எது சாதிச்சாலும் உன்கிட்ட சொல்லாமல் சாதிச்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு உங்ககிட்ட சொல்லணும்னு வைராக்கியத்தோட போனேன். அதே மாதிரி இந்த கதாநாயகனில் வந்துட்டு நான் டாப் ஃபஸ்ட்டில் வந்துட்டு செலக்டும் ஆகிட்டேன். அந்த டைட்டில் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா நம்மளோட லைஃபே மாறிடும் கங்கா. என்ன கதாநாயகன் என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, உனக்கு தெரியாதா, விஜய் டிவியில் நடக்கிற கதாநாயகன் ஷூட்டிங்க்கு தான் நான் போயிட்டுருக்கேன். அந்த ஷோவில் தான் பார்ட்டிசிபேட் பண்ணி டாப் 10ல் நம்பர் 1ஆக வந்திருக்கேன். எனக்கு மட்டும் அந்த டைட்டில் கிடைச்சிருச்சுன்னா ஏதோ ஒரு படத்துலையோ நாடகத்துலையோ நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. விஜய் டிவிக்குள்ளே போகிறதே பெரிய விஷயம். அதில் நான் இப்படி சாதிச்சிருக்கேனே, அதை நினச்சி நீ சந்தோஷப்படாமல் என்னை திட்டிக்கிட்டு இருக்கியே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ என்னங்க சொல்கிறீங்க, அந்த ஷோலையா போய் நீங்கள் செலக்ட் ஆனீங்க, இதை முன்னாடியே சொல்லியிருந்துருக்கலாம்ல, இதெல்லாம் தெரியாமல் நான் உங்களை திட்டிட்டேங்க. அந்த ஷோக்குள்ளே போகிறதும் அந்த டிவியில் போய் நம்ம வாய்ப்பு கிடைச்சி சாதிக்கிறதும் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, நானே சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்கள் அந்த பொண்ணு கூட ஆடுறதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கடுப்பாக இருந்துச்சு தெரியுமா, எனக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆச்சு அப்படின்னு மாதிரி சொல்ல, ஐயோ கங்கா அதெல்லாம் சும்மா நடிப்பு கங்கா, நான் ஒரு வேளை படத்தில் போய் செலக்ட் ஆகி ஹீரோவாக போனேன்னா இதுக்கு மேலே ஏதாவது சீன்ஸ் நடிக்க சொன்னாங்கன்னா நான் நடிச்சு தான் ஆகணும். அது போக நான் இந்த அளவுக்கு சாதிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நம்ம விஜய் தான். விஜய் கொடுத்த ஊக்கத்தினாலையும் அவர் எனக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அவர் என்னை அவ்வளோ என்கரேஜ் பண்ணி ஏன் இந்த ஷோ நடக்குதுன்னு சொன்னது கூட அவர் தான். அவர்னால மட்டும்தான் இதெல்லாமே நான் பண்ணியிருக்கேன். அவருக்கு நம்ம வாழ்நாள் முழுக்க கைமாறு செய்யணும் கங்கா. நான் எப்போவுமே அவருக்கு கடமைப்பட்டிருக்கேன். அவரோட நல்ல மனசுக்கு அவர் நல்லா இருப்பார் பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க, விஜய் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாரா? இது எதுவுமே காவேரிக்கும் தெரியாத போல இருக்கு. விஜய் இவ்வளோ நல்லவராக இருக்காரே, ஆனால் காவேரி மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறாருன்னு தெரியல. பாவம் அவள் இன்னைக்கு கூட அழுதுட்டு போனான்.
விஜய் நினச்சி அவள் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கான். எனக்கு இந்த விஷயத்த நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, முதல்ல விஜய்க்கு thanks சொல்லணும், காவேரிக்கிட்டேயும் இந்த விஷயத்த சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி சரி அப்புறமா சொல்லிக்கலாம், காவேரி வீட்டுக்கு வருவாள்ல, வரும்போது சொல்லிக்கலாம், வா இப்போ அம்மாத்தாட்டையும் அத்தைக்கிட்டையும் போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்களும் போய் அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் சொல்லுவாங்க. அப்புறம் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வரும்போது கொஞ்சம் பார்த்தே நடிங்க, நான் எல்லாத்துக்கும் வந்துட்டு தலையாட்டிட்டு சிரிச்சுட்டு போவேன்னு மட்டும் நினைக்காதீங்க, சில சமயம் எனக்கு கோவம் வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் போய் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜய் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெண்ணிலாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. கூட்டிகிட்டு வந்ததுமே உள்ள காவேரி காவேரின்னு கத்திட்டு வரும்போது காவேரியை கூப்பிட்டுட்டு வந்துட்டு வெண்ணிலா கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும். வெண்ணிலா முன்னாடியே வந்துட்டு காவேரி கிட்ட நம்ம பேசினா காவேரி வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாதான் காவேரி கன்வின்ஸ் ஆவா, வெண்ணிலாக்கு தெரியிற மாதிரியே நம்ம காவேரி தான் ஒய்ஃப்ன்ற மாதிரி வெண்ணிலா கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுவோன்ற மாதிரி காவேரி வான்னு கூப்பிட்டு, காவேரி தான் என் ஒய்ஃப் வெண்ணிலா, இவ கூட எனக்கு மேரேஜ் ஆகி 1 இயர் ஆகுது, நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்ல வெண்ணிலாக்கு அது புரிஞ்சிடும். புரிஞ்சதுமே கண்ணுலேருந்து பயங்கரமாக தண்ணி வரும் அவங்களுக்கு. ஒரு மாதிரி மயங்கின மாதிரி கீழே விழுக போயிடுவாங்க. விழுக போனதுமே விஜய் அவங்களுக்கு தூக்கிடுவார். தூக்கிட்டு என்னாச்சு வெண்ணிலா, என்னாச்சு, ஏன் இப்படி திடீர்னு மயங்கிட்டேன், வா வா அப்படின்ற மாதிரி தூக்கிட்டு பெட்ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுவார். அதை பார்த்ததுமே காவேரிக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிரும். என்ன இவர் என்னோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு, இந்த பொண்ணு ஏன் அதை கேட்டு ரொம்ப அதிர்ச்சியாகி மயக்கமெல்லாம் போட்டு விழுகுது, ஒருவேளை இந்த பொண்ணுக்கு எல்லாமே தெரியுமோ, விஜய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றது தெரிஞ்சுதான் அவங்க மயங்கி விழுகிறாங்கன்னு தெரியுது, இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரியல, நம்ம அடுத்தது என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல, இவரை விட்டு நம்ம பிரிஞ்சு போனால் மட்டும்தான் நம்மளோட பிரிவுனால தான் இவரோட நம்மளோட காதில் உணர்வாருன்னு நினைக்கிறேன். வெண்ணிலா ஒரு பக்கம் என்ன ஒரு பக்கம், இவர் எப்படி தான் சமாளிக்க போகிறாருன்றது தெரியல அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ரொம்ப வருத்தப்படுவாங்க. விஜய் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு ரூமுக்கு போய் வெண்ணிலாவை